வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். வடக்கு மாகாணத்தில் இன்று காலை வரை மழை தொடரும். கடல் கொந்தளிக்கும் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை. இந்தோனேஷியாவில் 6.4 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவு. முல்லைத்தீவு ஊடாக நுழையும் தாளமுக்கம் காற்று மற்றும் கடல் கொந்தளிப்புடன் யாழில் தொடர்மழை. வவுனியா பேராறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை. மண் சரிவு அபாய எச்சரிக்கை புதுப்பிப்பு. 4 மாவட்டங்களுக்கு மீண்டும் அபாய எச்சரிக்கை நீடிப்பு. பாம்பன் கடலில் மாயமான 2 மீனவர்கள் போர்க்கால அடிப்படையில் தேட கோரிக்கை. தோட்டத்திற்கு சென்று மின்கம்பியில் சிக்கிய சிறுவன் தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்த சோகம். கல்வி அமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டம். சேர நுவரவில் தொடரும் சிலை திருட்டுகள். விகாரையில் மீண்டும் புத்தர் சிலை மாயம். யாழில் பொங்கல் கொண்டாட்டத்தில் ஜனாதிபதி, ஆனால் வடக்கு மீனவர்கள் வாழ்வு திண்டாட்டத்தில் வெளியான விமர்சனம். வங்காள விரிகுடாவில் காணப்பட்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது காற்றழுத்த தாழ்வு நிலையாக வடக்கு மாகாணத்தில் மையத்தில் உள்ளது. இதனால் கரையோர கடல் கொந்தளிப்புடன் காணப்படும். ஆகையால் மறு அறிவித்தல் வரையில் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். அவரால் நேற்று பிற்பகல் வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையில் இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்றைய தினம் இரவு வலைப்பாட்டுக்கும் அந்தோணியார்புரத்திற்கும் இடையில் மீண்டும் கடற்பகுதிக்குள் செல்வதனால் தற்போது வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மிதமான மழை இன்று காலை வரை தொடரும் வாய்ப்புள்ளது. மிதமான மழை கிடைத்தாலும் தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருகின்றது. இது ஒரு சில தாழ்நில பகுதிகளில் நீர் தேங்க காரணமாக அமையக்கூடும். வடக்கு மாகாணத்தின் கரையோர பகுதிகள் தொடர்ந்தும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். வடக்கு மாகாணத்தின் உள்நில பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகமாக காணப்படும். அதேவேளை நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வுநிலை மீண்டும் கடற்பகுதிக்குள் செல்லும் போது கிளிநொச்சி மாவட்டத்தின் மேற்கு கரையோரங்களில் காற்றின் வேகம் மணிக்கு 40 ரகம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவின் தலவுட் தீவுகளுக்கு அப்பால் உள்ள கடற்பரப்பில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.4 பதிவாகியுள்ளது. அந்த நாட்டு நேரப்படி நேற்று பிற்பகல் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலநடுக்கமானது பூமிக்கடியில் சுமார் 77 கிலோமீட்டர் 47.85 மைல் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருவதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். வங்காள விரிகுடாவில் உருவான தாளமுக்கத்தின் நகர்வு காரணமாக வடமராட்சி கிழக்கு கரையோர பகுதிகளில் கடல் கொந்தளிப்புடன் கூடிய காற்று மற்றும் பலத்த மழையும் பெய்து வருகின்றது. தொடர் மழையால் வடமராட்சி கிழக்கின் பல இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. காற்றினால் ஏற்படுகின்ற ஆபத்துகளை தவிர்த்துக் கொள்ள கரையோர மக்களுக்கு உரிய அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை வவுனியா பேராறு அணையின் கீழ்ப்பகுதியில் வசிக்கின்றவர்களை அவதானமாக இருக்குமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. வவுனியாவில் பெய்து வருகின்ற மழை காரணமாக தாழ்நிலங்களில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதுடன் குளங்களின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் பேராற்றுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளமையால் அதன் 3 வான்கதவுகளில் ஒரு வான்கதவு 1 அடி உயரத்திற்கு திறக்கப்பட்டுள்ளது. இதனால் நீர் செல்லும் பகுதியிலும் பேராறு அணையின் கீழ்ப்பகுதியிலும் வசிக்கின்றவர்கள் அவதானமாக இருக்குமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது.
டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
நாட்டின் பல பகுதிகளில் நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக 4 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பானது இன்று மாலை 4 மணி வரையில் அமலில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் பின்வரும் மாவட்டங்களில் உள்ள குறிப்பிட்ட பிரதேச பிரிவுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பதுளை மாவட்டம் பதுளை, காலியில, பசறை, லுணுகல, வெளிமட, மீகவுள்ள, கந்தகெட்டிய மற்றும் ஊவா பரணகம, மாத்தளை மாவட்டத்தில் அம்பகங்கோரளை, உக்குவளை, லக்கல பல்லேகம, ரத்தோட்டை மற்றும் வில்கமுவ, கண்டி மாவட்டத்தில் மினிப்பே மற்றும் உடுதும்புர, நுவரெலியா மாவட்டத்தில் நிலகண்டகிண்ண, வலப்பனை, மதுரட்ட மற்றும் ஹங்குரகெத்த பிரதேச பிரிவுகளுக்கு இவ்வாறு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் வாழும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் மண் சரிவுக்கான அறிகுறிகள் தென்படும் பட்சத்தில் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு நகருமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். குறிப்பாக மலைப்பாங்கான பகுதிகளில் வசிக்கின்றவர்கள் விழிப்புடன் இருக்குமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. பாம்பன் தெற்கு கடல் பகுதியில் மீன்பிடிக்க சென்றபோது கடலில் விழுந்து மாயமான 2 மீனவர்களை தேடும் பணியை அரசு போர்க்கால அடிப்படையில் தீவிரப்படுத்த வேண்டும் என்று மீனவர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, நேற்று பாம்பன் தெற்கு கடல் பகுதியில் நாட்டுப்படகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக 2 மீனவர்கள் கடலில் விழுந்து மாயமாகினர். மாயமானவர்கள் பாம்பன் சின்னப்பாலம் கிராமத்தைச் சேர்ந்த சரத்குமார் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழை கிராமத்தைச் சேர்ந்த டைஷன் என்பவர்களாகும். தகவல் அறிந்த சக மீனவர்கள் தங்களது நாட்டு படகுகள் மூலம் கடலில் தீவிரமாக தேடி வருகின்றனர். எனினும் இதுவரையில் அவர்கள் குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் மீனவர் சங்கம் சார்பில் தமிழக அரசுக்கு கடலோர காவல்படை மற்றும் கடற்படை ஹெலிகாப்டர்கள் மூலம் நவீன கருவிகளை கொண்டு தேடுதல் பணியை விரிவுபடுத்த வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. மீனவர்களின் குடும்பத்தினர் மிகுந்த கவலையில் உள்ளதால் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் எந்தவிதமான தாமதமின்றி போர்க்கால அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை குச்சவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சல்லிமுனை பகுதியில் மின்சாரம் தாக்கி சிறுவன் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த சிறுவன் குச்சவெளி அந்நூரியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தரம் 9 கல்வி கற்று வருகின்ற குச்சவெளி சல்லிமுனை பகுதியைச் சேர்ந்த ஜபூகான் இபாஸ் என்ற 16 வயது சிறுவன் ஆவார். குச்சவெளி சல்லிமுனை பகுதியில் வீட்டுத் தோட்ட பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நபர் ஒருவர் அவரது வீட்டிலிருந்து தோட்டக்காணிக்கு மின்சாரத்தை பெற்றுள்ளார். ஒவ்வொரு நாளும் காலையில் குறித்த மின்சாரத்தை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வருகின்ற நிலையில் நேற்று அதனை துண்டிக்காமல் மறந்து சென்றுள்ளார். இந்நிலையில் குறித்த சிறுவன் வழமை போன்ற அந்த பகுதியில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த நிலையில் தோட்டத்திற்கு சென்ற மின்சார கம்பியில் சிக்கி தூக்கி எறியப்பட்டுள்ளார். இதனையடுத்து சிறுவன் குச்சவெளி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி சிறுவன் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. புதிய கல்வி மறுசீரமைப்புகளுக்கும் கல்வி அமைச்சருக்கும் எதிர்ப்பு தெரிவித்து இலவச கல்வியை பாதுகாப்போம் எனும் தொனிப்பொருளில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நேற்று பிற்பகல் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தன. மத்துகமையில் அமைந்துள்ள இலவச கல்வியின் தந்தை CWW கன்னங்கராவின் உருவச்சிலைக்கு முன்பாக இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரணி அமரசூரியவை அவரது பதவியிலிருந்து விலகுமாறு வலியுறுத்தி பொதுமக்களிடம் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை ஒன்றும் இதன்போது மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசா, சர்வஜன அதிகாரத்தின் தலைவர் திலித் ஜயவீர உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சோமாவதி வீதியில் அமைந்துள்ள தபஸ்ரகல விகாரையில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலையொன்று மீண்டும் திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விகாரையின் மலை உச்சியில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலையை நேற்று காலை இனந்தெரியாத நபர்களால் திருடிச் செல்லப்பட்டுள்ளது. இதுகுறித்து விகாரை தரப்பினரால் சேருநுவர போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி 6ஆம் தேதி இதே இடத்தில் இருந்த புத்தர் சிலை திருடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அங்கு புதிதாக மற்றொரு சிலை வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சில நாட்களிலேயே அந்த புதிய சிலையும் தற்போது திருடப்பட்டுள்ளமை அந்த பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தொடர் திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பில் சேருநுவர போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். திருடர்களை கண்டறிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பு தகவல்கள் கூறுகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொங்கல் தினம் கொண்டாட யாழ் வருகின்றார். ஆனால் எமது வடக்கு மீனவர்கள் திண்டாட்டத்தில் இருப்பதாக தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட தலைவர் முரளிதரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
வருகின்ற 15ஆம் தேதி பொங்கல் விழா கொண்டாடுவதற்காக இலங்கையின் ஜனாதிபதி அதிமேதகு அருணகுமார் திசாநாயக்க யாழ்ப்பாணம் இருந்தார். அப்ப நீங்கள் பொங்கல் தினத்தை கொண்டாட யாழ்ப்பாணம் வருகிறீர்கள், மீனவ மக்கள் திண்டாடுகின்றனர். அவர்கள் என்னென்ன பொங்கல் கொண்டாடுறது? இப்படி இவர்கள் வளம் அளிக்கப்படுகின்றது. ஆகையால் தயவு செய்து இந்திய இழுவமடி படகுகளுக்கு எதிராக அதை அதுக்கு எதிரான செயல்பாடுகளை செய்து கைது செய்து உடனே நிப்பாட்ட வேணும். இல்லை என்று சொன்னால் காலப்போக்கில் இந்த மக்கள் தங்களுக்கு மக்கள் மீனவ மக்கள் அரசுக்கு எதிராகவோ இந்திய அரசுக்கு எதிராகவோ போராட்டங்களும் செய்ய வேண்டிய தேவை ஏற்படும். இனி வந்து வித்தியாசமான முறையில் தான் போராட்டங்கள் செய்ய வேணும். கடலில் இறங்கி தான் போராட்டங்கள் செய்ய வேணும் தேவையை உருவாகும் என்று இலங்கை அரசாங்கம் கட்டுப்படுத்த எங்களுக்கு தெரியவில்லை. ஏன்னு சொன்னால் அவர்கள் ராஜதந்திர ரீதியிலே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் ஏதோ ஒரு உறவு இருக்கின்றது. இங்கே அழிவர்றது, அதாவது நாங்கள் அடிக்கப்படுவது வடபகுதியில் உள்ள ஈழத்தமிழரும் தென்னிந்தியாவில் உள்ள தென்னிந்தியா பகுதியில் தமிழர்களும் அல்ல காரைக்கால் அந்த பகுதியில் உள்ள தமிழர்கள் தான். அதால் தமிழரையும் தமிழரையும் முட்டை வச்சு இந்தியாவையும் எங்களையும் விரிசலை உருவாக்கி இந்தியாவில் உள்ள தமிழரையும் இலங்கையில் உள்ள தமிழரும் இது இந்தியாவில் 7 கோடிக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இருக்கிறாங்க. 7 கோடி தமிழர்களோட இந்த 35 தமிழர்களும் ஒன்று சேர்ந்தால் தமிழர்களின் பலம் கூடிவிடும். நாங்கள் இனவாதம் கதைக்கவில்லை, யதார்த்தமாக சொல்லுகின்றோம்.
விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல். யாழ்ப்பாணம் 5ஆம் சந்தி பகுதியில் 3000 போதை மாத்திரைகளுடன் 27 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த போதை மாத்திரைகளின் பெறுமதி 10,50,000 ரூபாய் என்று தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீசின் புலனாய்வு பிரிவினர் கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் போதை தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபரை யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரை மட்டக்குழி பகுதியில் வைத்து கொலை செய்ய முயற்சித்த குற்றச்சாட்டில் 4 சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த வர்த்தகரை கொலை செய்யும் நோக்கில் மோட்டார் சைக்கிள் வந்த இருவரே பிரதானமாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து ரிவால்வர் ரக கைத்துப்பாக்கி ஒன்றும் 6 தோட்டாக்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. அத்துடன் இவர்களுக்கு ஒத்தாசை வழங்கிய மற்றும் உதவிய குற்றச்சாட்டில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் அரியாலை 13ஆம் கட்டை பகுதியில் நேற்று பிற்பகல் விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிவிரைவு புயலுடன் மோட்டார் சைக்கிள் மோதியே இந்த விபத்து பதிவாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த அரியாலைச் சேர்ந்த 23 வயதுடைய நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். விபத்து தொடர்பாக போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த பாதுகாப்பற்ற புகையிரத கடவையால் கடந்த காலங்களில் உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவானதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உரிய பாதுகாப்பு கடவை அமைக்க கோரி மக்கள் பலமுறை போராட்டம் செய்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இலங்கையில் வாகனங்களை பதிவு செய்யும் போது அல்லது வாகன உரிமையை மாற்றும் போது வரி செலுத்துவோர் தமது டின் இலக்கத்தை சமர்ப்பிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 5ஆம் தேதி முதல் இது நடைமுறைப்படுத்தப்படும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. புதிய வாகன பதிவு மற்றும் ஏற்கனவே உள்ள வாகனங்களின் உரிமை மாற்றங்கள் ஆகிய இரண்டிற்கும் இந்த விதிமுறை பொருந்தும். புதிய உரிமையாளர் தனது தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது வணிக பதிவு இலக்கத்துடன் சேர்த்து தனது டின் இலக்கத்தையும் திணைக்களத்தின் முறைமையில் உள்ளீடு செய்வது அவசியமாகும். நாட்டின் வரி வருமானத்தை முறைப்படுத்தல் மற்றும் வரி வலையமைப்பை விரிவுபடுத்துகின்ற அரசாங்கத்தின் கொள்கைக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மோட்டார் சைக்கிள், கையுளவு இயந்திரங்கள், உழவு இயந்திரம் மற்றும் முச்சக்கர வண்டிகளுக்கு இது பொருந்தாது என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
கொழும்பை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மேரி மார்கரெட் சார்ல்ஸ் அவர்கள் 9/1/2026 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் வவுனியா தோணிக்கல்லை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு குழந்தை வடிவேல் ரதீஸ் அவர்கள் 7/1/2026 புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் உசனை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பொன்னையா ஜெயவிந்தன் விந்தன் அவர்கள் 8/1/2026 வியாழக்கிழமை அன்று காலமானார். கம்பளையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கிருஷ்ணசாமி அவர்கள் 9/1/2026 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.